முதல்ல மணிகண்டன் சார் உங்கள்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன் சார். இப்போ என்னன்னா, திமுக கட்சியோட மேயரை அந்த கட்சியோட கவுன்சிலர்களே இப்போ எதிர்த்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த மேயர் என்ன செஞ்சிருப்பார் சார்?
Newsj தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நெறியாளர் சக விருந்தினர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். மறைந்த மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா இறைவன் திருவடியை அடைய நான் வேண்டுகிறேன். சார், அதாவது நீங்க ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லி இல்லாத ஒரு விஷயத்தை அநியாயத்துக்கு நம்ம முதலமைச்சர் மேலேயும் திமுக தலைவர் மேலேயும் சொல்றீங்க. ஒரு இதோட ஆரம்பிச்சா சரியா இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஆட்சியில் இருந்த ஒரு பெரியவர் சொன்ன வசனம் சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மதுரை என் எல்லை, நெல்லை என்றால் தொல்லை அப்படின்னாரு. யாருன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். அவராலேயே உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்க முடியாம மதுரை என் எல்லை, நெல்லை எனக்கு தொல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த அப்படியே கூடுதலா சொன்னா உங்களுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அமைச்சர்கள் தூக்கம் வராமல் தவித்தால் அது அண்ணா திமுக ஆட்சி, முதலமைச்சர் தூக்கம் வராமல் தவித்தால் அது திமுக ஆட்சி. எதனால சொல்றேன் அப்படின்னு சுருக்கமா சொல்லிடுறேங்க. அதாவது வெறும் அவருக்கு வந்து உட்கட்சி பிரச்சனையை சமாளிக்க தெரியவில்லையா அப்படின்னு ஏதோ ஊறுகாயை தொடுற மாதிரி ஒரே ஒரு இது மட்டும் சொன்னீங்க.
சார், இங் இங்கே தான் சார் ஒரு சந்தேகம்.
அது
என்ன ஒரு கேள்வினா, நெல்லை தொல்லை அப்படின்னு சொன்னீங்க, நெல்லைனால ஸ்டாலினுக்கு தொல்லையா இல்லை நெல்லையில் இருக்க உடன்பிறப்புகளால் ஸ்டாலின் அவர்களுக்கு தொல்லையா சார்?
அதைத்தான் உங்க தந்தையார் வந்து சிலேடையில சொல்லுவார். அவர் வந்து மதுரை வரைக்கும் என்னால கட்டுப்படுத்த முடியும், நெல்லை எனக்கு தொல்லை அப்படின்னு அவர் காலத்திலேயே சொன்னாரு. சோ கருணாநிதியாலேயே கட்டுப்படுத்த முடியாத கழக உடன்பிறப்புகள் ஆஹ் உள்ள இது முரட்டு பக்தர்கள் அதுக்கு தாண்டி அடுத்த ஊர்ல இருப்பாங்க. அது என்ன சொல்லிடுறாங்க, அவருக்கு இது மட்டுமா தெரியல, ஆட்சி நடத்த தெரியல, அமைச்சர்களை கையாள தெரியவில்லை, சீனியர் அமைச்சர்களை கட்டுப்படுத்த தெரியவில்லை, நிதிச்சுமையை சரி செய்ய தெரியவில்லை, மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த தெரியவில்லை, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தெரியவில்லை, கள்ளச்சாராய சாவுகளை தடுக்க தெரியவில்லை, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க தெரியவில்லை, வேங்கைவயல் தேசிய அவலத்தை இதுவரை கண்டுபிடிப்பதற்கு யோகியதை இல்லை. மாணவர்களிடையே
ஒட்டுமொத்தமாக நிர்வாக திறமையே ஸ்டாலினுக்கு இல்லை அப்படின்னு சொல்றீங்களா
நூறு சதவீதம் எதுவுமே இல்லாத, நான் இந்த வார்த்தை சொன்னா நீங்க இல்ல வேண்டாம் சார், ஒரு பொம்மை முதல்வராக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆட்சியில உண்மையாலுமே மக்கள் மனநிலை என்ன அப்படிங்கிறது தெரியல. மக்கள் மனநிலை தெரிஞ்சிருந்தா கழுத்தளவு வெள்ளத்துல தென் மாவட்ட மக்கள் எல்லாம் மூழ்கி இருக்கிறப்ப டெல்லியில போய் டாட் கூட்டணி, டவுட் கூட்டணி, புள்ளிராஜாங்க கூட்டணியில போய் உட்காந்துக்கிட்டு சீட் பேரன் எடுத்துக்கிட்டு கேசரி சாப்பிட எந்த ஒரு முதலமைச்சராவது முனைவாராங்க. ஆனா வந்து கடுமையான கால்வலி, இரண்டு நாட்கள் நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி டாக்டர்கள் வலியுறுத்தியும் அதை பொருட்படுத்தாமல் அடுத்த நாளே களத்துக்கு போய் நின்று அங்க உள்ள ஒவ்வொருத்தரையும் கட்சிக்காரங்களை முதல்ல உங்க வீட்டை பாத்துக்குங்க, வீட்டுல உள்ளவங்களை காப்பாத்துங்க, அடுத்த நிமிஷம் இறங்கி களத்துக்கு வாங்க, மக்கள் பணி செய்யுங்கன்னு சொல்லி அங்க போய் களத்துல நின்று முடுக்கி விட்டு வேலை பார்த்ததுனாலதான் சென்னை மக்கள் அவர் அவருடைய பணி, எதிர்கட்சி தலைவரோட பணியை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க வேண்டும் சாமி மீண்டும் சாமி எடப்பாடி பழனிசாமின்னு அவங்க சொன்னாங்க. தென் மாவட்ட மக்கள் எல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்கன்னா வேண்டும் சாமி எல்லை சாமி எங்கள் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆட்சி
சார்? இப்போ என்னன்னா, மக்கள் மனநிலையை ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சிக்கலையா இல்லை உடன்பிறப்புகளோட மனநிலையை ஸ்டாலின் அவர்கள் புரிஞ்சிக்கலையா சார்?
சார், அதாவது முதல்ல ஒரு ஆட்சி தலைவன் கட்சி தலைவன் அப்படின்னா ஒண்ணு ஒரே ஒரு விஷயம், அம்மா காலத்துல ஆகட்டும் அதுக்கு பின்னாடி இந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டுப்பாட்டுல வச்சிருப்பாங்க சார். அந்த ஒன்றிய செயலர் ஆகட்டும், மாவட்ட செயலர் ஆகட்டும், அமைச்சர்கள் ஆகட்டும். அதான் சொல்லணும், அண்ணா திமுக அமைச்சரவை அமைச்சர்கள் நைட்டு படுக்க போவாங்க, காலையில அவங்க அமைச்சரா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறப்ப ஆட்சியை பற்றி பயம் இருக்கு. அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும், அம்மா போலீஸ் அதிகாரிகளை வச்சு நம்ம அமைச்சரா இருந்தாலும் நம்மளை கண்காணிப்பாங்க, நம்மளுடைய பணி சரியில்லைன்னா இன்று இரவே நமக்கு கடைசி அமைச்சரவையில அப்படிங்கிற பயம் இருந்தது. கட்சிக்காரங்க ஒரே ஒரு ரிப்போர்ட் போயஸ் கார்டனுக்கு போச்சு அப்படின்னா விசாரணை பண்ணி உண்மை இருந்தா அவன் எவ்வளவு பெரிய கட்சியில முப்பது வருஷம் இருந்தாலும் நாற்பது வருஷம் இருந்தாலும் புரட்சி தலைவர் காலத்துல இருந்தாலும் தூக்கி அடுத்த நாள் எரியப்படுவாங்க. அதான் ஒண்ணு சொல்லுவாங்க, அம்மா புடிச்சு வச்சா பிள்ளையாரு, வலிச்சு எறிஞ்சா சாணி அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த ஆட்சி தலைவன் கட்சி தலைவன்
புரியுது புரியுது சார். இப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்களோட கட்சி தொண்டர்களை கட்டுக்குள்ள வச்சுருந்தாங்க. இப்போ இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு அவரோட கட்சி உடன்பிறப்புகளை வந்து கட்டுக்குள்ள வச்சிருக்க தெரியலைங்களா
அதுல இருக்கிறது குறுநில மன்னர்கள். எங்க சேலத்துல ஒரு அமைச்சர் இருந்தார், வீரபாண்டி ஆறுமுகம். எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் கருணாநிதி முதலமைச்சரா இருப்பாரு. ஆனா சேலத்துடைய முதலமைச்சர் பாத்தீங்கன்னா வீரபாண்டி ஆறுமுகம். அதே மாதிரி திருச்சிக்கு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கே என் நேரு. அதாவது குறுநில மன்னர்கள், இவங்களை மீறி கருணாநிதியாலே முடிவெடுக்க முடியாது. அதனாலதான் பெரிய ஜாம்பவான்னு உட்கட்சியை கைக்குள்ள வச்சிருப்பாருன்னு சொன்ன அவரே மதுரை எனக்கு எல்லை, நெல்லை எனக்கு தொல்லை அப்படின்னு சொன்னார்னா, கட்டுப்பாடு இல்லாதவங்க, ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய திறமை இல்லாத தலைமை இருக்கிறது தான் இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நாலரை ஆண்டு காலத்துல கூட ஒரு அமைச்சரோட இது சரியில்லைன்னு அவர் ஐடி அமைச்சரா இருந்தார், நான் பேரை சொல்றது நாகரிகமா இருக்கு, அவர் தூக்கி எறிஞ்சார் மந்திரி சபையிலிருந்து, அவர் வெளியேற்றினார்.
சார்? புரியுது சார்.
இந்த
இப்போ நீங்கள் எல்லாருமே குறுநில மன்னர்களாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுங்களா?
அத இதத்தான்
இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ மாவட்டம் ஃபுல்லாக இருக்காங்க, தமிழக மாநிலம் ஃபுல்லாக இருக்காங்க, எல்லாத்தையும் ஸ்டாலின் அவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுங்களா?
அப்ப கட்சி எல்லாம் ஆட்சிக்கு ஒரு ஆராசாட்டு கொடுத்துருங்க, கட்சி தலைவரா மட்டும் நீடிச்சுக்கங்க. முதலமைச்சராகவும் இருக்கணும், கட்சி தலைவராகவும் இருக்கணும்னா நீங்க ஒரு அஷ்டத்வானியா இருக்கணும். அம்மா மாதிரி புரட்சி தலைவர் மாதிரி சாதாரண சிலுவம்பாளையத்திலிருந்து கிளம்பி வந்து வெறும் முப்பத்தி ரெண்டு அமைச்சர்ல ஒரு அமைச்சரா இருந்து தமிழகத்தையே நாலரை ஆண்டுகள் திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஆட்சி பண்ண எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கத்துக்கங்க, எப்படி ஆட்சி பண்ணணும், கட்சி எப்படி நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. ரெண்டுக்கும் தலைவரா இருக்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான திறமை உங்ககிட்ட இருக்கணும். அது இல்லாதப்ப ஆர்எஸ் வேணா இது பண்ணுங்க. நீங்க சொல்ற சமூக நீதி எல்லாத்தையும் நாங்க அரவணைச்சு போறோம், திராவிட மாடல் திராவிட மாடல்னு வாய் வெளியே பேசிட்டு இருக்கிறீங்களா, அந்த திராவிட மாடலை செயல்படுத்துற மாதிரி திராவிட மாடலை செயல்படுத்துற மாதிரி ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது. அவர்கிட்ட திறமை இல்லை சார்.
புரியுது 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 சார். இப்போ இது இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நிர்வாக திறமை இல்லாத ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கான விளக்கத்தை நான் வாங்கிக்கிறேன், நம்ம பேசலாம் சார். இப்போ என்னன்னா, திமுக வந்து அவங்க வந்து ஒன்லி பேச்சு மட்டும்தான், செயலில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதனால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க சார்?
சார், அதுக்கு முன்னாடி குமணராஜா சாருக்கு ஒரு ரொம்ப பணிவான வேண்டு
இல்லை, ஸ்டாலின் அவர்களுக்கு உண்மையிலே திறமை இருக்கா, இல்லை அவருக்கு அந்த திறமை இல்லைங்களா?
பாருங்க. அதுக்கு முன்னாடி குமணராஜா சாருக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். அஹ் முதலமைச்சரை பாடி ஷேமிங் பண்ற மாதிரிலாம் நாம பேச வேண்டாம். நம்ம வந்த வழி வேற, அவங்க தான் திமுக தான் அந்த மாதிரி தராதரம் இல்லாம பேசுவாங்க, அதனால அதை தவிர்த்துருவோம் சார். அதாவது இவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வடநாட்டு புரோகிதர், அதான் பீகார்காரனும் உத்தரப்பிரதேசக்காரனும் கக்கூஸ் செலவு தான் லாய்க்குன்னு சொல்லிட்டு அதே பீகார்ல இருந்து ஒரு புரோகிதரை கூட்டிட்டு வந்து முன்னூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி அவர் கொடுத்த ஐடியாவில அரச மரத்துல போய் உட்காந்துட்டு புகார் பெட்டி வச்சு புகார் வாங்கினார் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் வச்சு திமுக புகாரை மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மலை அளவு குமியும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா கட்சி தலைவராகவும் அவர் சரியா செயல்படல. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு கீழே மூணு மூவர் அணி இல்லைன்னா நால்வர் அணின்னு அமைச்சர்களை அமைப்பாங்க. ஏதாவது கட்சி சம்பந்தப்பட்ட புகாரா இருந்ததுன்னா நீங்க அவங்க கிட்ட போய் தெரிவிக்கலாம். புகார்ல உண்மை இருந்தா சம்மந்தப்பட்டவர் மேல நடவடிக்கை பாயும், புகார் பொய்யா இருந்ததுன்னா நீங்க அடுத்த நாள் கட்சி விட்டு நீக்கப்படுவீங்க அப்படிங்கிற ஒரு ராணுவ கட்டுப்பாட்டோடு அம்மா காலத்துல அந்த கட்சி இயங்குச்சு. ஆனா யோசிச்சு பாருங்க, முதல்ல சார் ஒரு மாவட்ட செயலாளருங்கிறவன் அந்த கட்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறப்ப கூட மாதம் ஒரு முறை இல்ல இரண்டு முறை மாவட்ட செயலாளர்களை ஒன்றிய செயலாளர்களை அழைத்து பேசுறாரு. ஆனா இவர் வந்து என்ன பண்றாருன்னா வீடியோ கான்பரன்சிங்ல அவங்க கிட்ட பேசுறாரு. அவங்க கிட்ட முதல்ல பேசுனீங்கன்னா தானே சார் கட்சியில என்ன பிரச்சனை இருக்குது, ஆட்சியில என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவங்க கிட்ட ஒரு வீடியோ கான்பரன்சிங்ல பேசிட்டு ஆக எப்படி இருக்கு திராவிட மாடல் ஆட்சி நல்லா இருக்குதா அப்படின்னு இவர் வந்து விளம்பரமா பண்ணிட்டு இருக்கிறது தான் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஒரு கட்சி தலைவராகவும் ஒரு கருணாநிதியுடைய மகனா அவர் துளி கூட செயல்படல. இவர் பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து மேயரா இருந்தாரு. அப்ப சிங்கப்பூர் போய் அங்க ஆமா போட்டிங் எல்லாம் போயிட்டு அவர் என்ன சொன்னாருன்னா நான் சிங்கார சென்னையாக்க போறேன்னாரு.
சுருக்கமாக பதிவு பண்ணலாம் சார்.
அப்புறம் அமைச்சரா இருந்தாரு, படிப்படியா மேல வந்தாரு. ஆனா எந்த அனுபவமும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அற்புதமான ஆட்சியை கொடுத்தாரு. திறமையற்ற முதலமைச்சர், அவருடைய உடல்நிலையும் அதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறது உண்மையான காரணம். அவருக்கு அந்த கருணாநிதிங்கிற மகங்கிற திறமை கூட இல்லாததுதான் காரணம். உட்கட்சியினால் கவிழ்ந்து போகும் ஆட்சி திறமையற்ற நிர்வாகத்தினால் இருபது இருபத்தி நாலில் எடப்பாடி பழனிசாமி மக்கள் வேண்டும் சாமி மீண்டும் சாமி என்று வரவேற்கப் போகிறார்கள்.
புரியுது சார். உட்கட்சி பிரச்சனையே ஸ்டாலின் அவர்களால் தீர்க்க முடியல, மக்கள் பிரச்சனை எப்படி தீர்க்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.